கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டு விஷயம் நிரந்தரம் இல்லை, ரெண்டு விஷயம் நிரந்தரம் இல்லை. ரெண்டு விஷயம் நாம் இதுவரை, அதாவது நாம் வளர வளர அதுவும் வளரும். அதுக்கடுத்து ரெண்டு விஷயம் எல்லாருக்கும் பயன் தரும். ரெண்டு விஷயம், இந்த மூணு ரெண்டு விஷயத்தை மட்டும் இப்ப பார்ப்போம். முதல் ரெண்டு விஷயம் எப்பவுமே அது நிரந்தரமா இருக்காது நம்மகிட்ட. என்ன அப்படின்னா வாலிபமும் ஆயுளும். நம்மளுடைய வாலிபமும் நிரந்தரமாக இருக்காது, நம்மளுடைய ஆயுளும் நிரந்தரமாக இருக்காது. அப்ப அந்த வாலிபம் இருக்கும் போதே நம்ம அமல்களை சீர்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருந்துட்டோம்டா, நம்ம முதுமை வர்ற காலத்துல எல்லாம் ஆயுளை கொடுத்து நம்ம முதுமை வர்ற காலத்துல வாழ்ந்தோம்னா அந்த உடல் என்ன செய்யும்? அமலுக்கு ஒத்துழைக்கும். அமல் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் சொல்லுவோம்ல, நான் சின்ன வயசுல பராமரிச்சேன், அதனால எனக்கு கரெக்டா இருக்கு, நான் அப்ப சாப்பிட்ட சாப்பாடு இப்ப எனக்கு சக்தியை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த அடிப்படையில நம்மளுடைய ஆயுள், நம்மளுடைய வாலிபத்தை அல்லாஹ் தஆலா கேட்பான் நாளை மறுமையில, உன்னுடைய வாலிபத்தை நீ எவ்வாறு கழித்தாய்? அவன் கேட்கக்கூடிய கேள்வியில வாலிபமும் ஒண்ணு. ஒரு இளமையை எப்படி கழித்தாய், வாலிபத்தை எப்படி கழித்தாய், ரெண்டுமே ஒரே கேட்டகிரி தான். அப்ப அந்த வாலிபத்தை எப்படி கழித்தாய்ன்னு கேட்கும்போது, ஏன் அல்லாஹ் நீ உன்னுடைய கட்டளையின்படி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழியின்படி என்னுடைய வாலிபத்தை கழித்தேன்னு சொல்லக்கூடியவர்களாக நம்ம இருக்கமா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குறியோட நம்மளுடைய ஆயுள், நம்மளுடைய வாலிபத்தை கடந்து கொண்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இப்ப வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு நம்ம எதை சொல்லி கொடுத்துருக்கோம்? உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழிக்கணும்னு அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோமா? இல்ல உலக மாயையில இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய உலக மாயை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? ஒரு காலத்துல இருந்துச்சு ரேடியோ கேட்கறது ஒரு விஷயமா இருந்துச்சு. யார் வீட்லயா ரேடியோ படிச்சுச்சுன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. அப்புறம் போய் ஒரு டிவியா வந்துச்சு. இப்படி எல்லாம் போயிட்டு இப்ப கை அடக்கத்துல கையில வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான், இன்னும் இதுக்குள்ள எத்தனையோ இருக்குங்கிறாங்க. அல்ல நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப உடைய வாலிப பிள்ளைகள் எல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் அடிமை. ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா டாக்டர் முதல்ல கேட்கிற கேள்வி என்ன? உங்க போன் நைட்ல நிறைய பார்ப்பாங்களா லைட் அமர்த்திட்டு? முதல்ல கேட்கிற கேள்வி இதாதான் இருக்கு. அப்ப நம்ம அந்த அடிப்படையில நம்ம வாலிபத்தை எப்படி கழிச்சிருக்கோம், அந்த பிள்ளைகளுக்கு வாலிபத்தை கழிக்க எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம்?
இப்படி வரக்கூடிய இளைஞரை நினைச்சு நம்ம இப்பவே கவலைப்பட்டு துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னு கேட்டா இப்ப உள்ள நம்ம வாழ்ந்து வந்த காலங்கள் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு குழப்பங்கள் இல்லையே. இப்ப எவ்வளவு குழப்பங்கள். வீட்டை விட்டு வெளியே போற பிள்ளைங்க வீட்டுக்குள்ள வரும்போது அல்லாஹ் அக்பர், எப்படிப்பட்ட ஒரு ஜிஹாதா இருக்கு இல்லையா பெற்றோர்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அப்ப இந்த வாலிபம் என்பது நிரந்தரம் இல்லை. அந்த வாலிபத்தை கொண்டு நாம மார்க்கத்துக்காக என்ன செஞ்சிருக்கோம், மறுமைக்காக என்ன செஞ்சிருக்கோம், மார்க்கத்துக்கு மறுமைக்கு நடுவுல இருக்கிற கபருக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கபருடைய வாழ்க்கை இருக்கே அந்த வாழ்க்கைக்காக என்ன செஞ்சிருக்கோம். இப்ப ஒரு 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 இடங்கள்ல நடக்கக்கூடியது, திருமண வீட்டுல அனைவருமே தொழுகையாளிகள் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? திருமணத்துக்கு போறவங்களும் சரி, அந்த திருமணத்துல இருப்பவர்களும் சரி, அந்த பொண்ணு மாப்பிள்ளையும் சரி. பொண்ணு மாப்பிள்ளைலாம் தொழுக முடியுமா? இதுக்கு ஒரு வரலாறு. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் வாலிபத்துல கடந்து தானே வந்தாங்க. வாலிப வயசுலதான் மௌத்தானாங்க. அவங்க மௌத்தாகும் போது 28 வயசு. அந்த 28 வாலிப வயசு தானே. அவங்க திருமணத்தின் அன்று கணவர்கிட்ட கேட்கிறாங்க, அலி ரலியல்லாஹு தஆலாட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் உங்களை எனக்கு மணமகனாக தந்ததுக்கு அவனுக்கு நன்றி செலுத்தி 2 ரக்காயத்தை நான் தொழுகட்டுமான்னு அனுமதி கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுடைய மகளை அல்லாஹ் எனக்கு மனைவியாக தந்ததுக்கு நானும் 2 ரக்காயத்து தொழுவதற்கு நீங்க அனுமதி தாங்கிறாங்க. எப்ப கணவன் மனைவி எப்ப பேசிக்கிறாங்க? முதல் இரவு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இன்னைக்கு அவங்க பேசிக்கொண்ட பேச்சு. இப்ப 2 பேரும் தொழுகிறாங்க, 2 ரக்காயத்தும் தொழுகிறாங்க. சுபுவுக்கு பிலால் ரலியல்லாஹு தஆலா பாங்கு சொல்லிட்டாங்க. நாம அந்த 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 சம்பவம் நம்ம வாழ்க்கை மாதிரி இருந்தா அந்த இடத்துல நின்றோம். ஆனா பாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாறு இன்னைக்கு நம்ம பேசல, கியாமத்து நாள் வரைக்கும் அவங்க கழித்த முதலிரவை பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப எங்களை பத்தி உங்களை பத்தியே பேசலையே. காரணம் இந்த இந்த மாகுல் நம்மகிட்ட இல்ல. ஆனா இப்ப உள்ள மட்டும் இல்ல, பொதுவாவே மணமகன் மணமகள் அந்த மணமகள் மணமகள் வீட்டார்கள் தொழுகிறோமா? இல்ல இல்ல கல்யாணம் முடிஞ்சுச்சு அதனால நான் தொழுகலை, அல்ல சரி போங்க வாலிபத்தை அப்படியா கழிச்சிங்க அப்படின்னு விட்டுருவானா? அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கை அல்லாஹ் தஆலாவுடைய மாபெரும் கருணையை கொண்டு அவனை வணங்குவதற்குத்தான் நம்மளை படைச்சிருக்கான். அவன் வணக்கத்துலதான் நம்ம வாழ்றோம். அந்த வாழ்க்கையை தர்த்திப்பான முறையில நம்ம ஆயுள நம்மளுடைய வாலிபத்தை கழிக்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது நிரந்தரம் இல்லாதது ஆயுள். எந்த நேரம் நம்மளுக்கு மௌத்து வரும் தெரியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாதான் நான் இந்த இடத்தை விட்டு எந்திரிப்பேன்.
அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாதான் அடுத்த அமல் நான் செய்ய முடியும். அப்படிங்கும் போது என்னுடைய ஆயுளுக்கு யாரு பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பா? அல்லாஹ் மட்டுமே என்னுடைய ஆயுளுக்கு பொறுப்புதாரி. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் எனக்கு ஆயுளை கொடுக்குறான்டா, நான் வந்து பயன் பண்றதுக்கோ நல்லதை ஏவி தீயதை தடுப்பதற்கோ இல்லை. அல்லாஹ் என்ன செய்றான், நான் உனக்கு கொடுத்த இந்த ஆயுளுடைய நியாமத்தை கொண்டு எனக்கு நீ நன்றி செலுத்துறாயான்னு பாக்குறதுக்கு. நம்ம சொல்லுவோம், செத்து பொழைச்சிட்டோம், ஏதாவது முடியாம கிடந்துட்டு எழுந்திரிச்சிட்டோம்டா, மறு பொழப்பு பொழைச்ச. மறுபிறவிங்கிறது நமக்கு இருக்கா? நம்ம மார்க்கத்துக்கு உண்டா? அப்ப அந்த மறுபிறவிங்கிறது கிடையாது. அப்ப நம்ம கிடைச்ச இந்த ஒரு வாய்ப்பையே நம்மளுடைய ஆயுள எல்லாம் நாளைக்கு கேட்பான், உன்னோட ஆயுளை எப்படி கழித்தாயுமா? வாலிபத்தையும் கேட்பான், ஆயுளையும் கேட்பான். அப்ப நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தா நாங்க அல்நூர் மதரசாவுல போய் பயான் கேட்டோம், பயான் சொன்னோம், இந்த நேரத்தை, இந்த நிமிடத்தை, இந்த காலத்தை நாங்க இப்படி கழிச்சோம்னு நம்ம சொல்லலாம். அதே போல மற்ற நாட்களை கேட்கும் போது நம்மளுடைய அமல்கள் எப்படி இருந்துச்சு, கேட்டபடியும் சொன்னபடியும் நம்ம அமல்களை அமைச்சு வச்சிருக்கோமா? நாங்க சொல்றவங்களும் சரி கேட்பவங்களும் சரி ரெண்டு பேருக்குமே கடமை இருக்கே. உங்களை ஒரு காரியத்தை செய்யுங்கன்னு நான் ஏவும் போது நான் அந்த காரியத்தை நான் செய்தவளாக இருக்கணுமே. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்கும் போது நீ யாருக்கு நன்மையை ஏவுன, யாருக்கு தீமையை தடுத்தேங்கும் போது, யாரெல்லாம் நான் இவர்களுக்கு நன்மையை ஏவுனேன்னு சொல்லும் போது நீங்க எனக்கு சாட்சியாளராக வரணுமே. அல்லாஹ் வந்து சாதாரணமா விட மாட்டானே. அப்படிப்பட்ட ஆயுளை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்திருக்கான். யாராலையும் ரூஹ கண்டுபிடிக்க முடியாத ஒரு அற்புதமான அவன்கிட்ட மட்டுமே இருக்கக்கூடிய அருக்கொடையான ரூஹ நம்மளுக்கு தந்திருக்கான். அந்த ரூஹு இருக்க தொட்டியும் ஆலிமா, மெஹரு, என்ன தெரியும் பேரு. அந்த ரூஹு இந்த உடம்பை விட்டு போயிருச்சுண்டா ஜனாசா, மையம், பாடி எப்ப எடுக்கிறாங்க? எடுக்கிறதுனா என்ன, ஒரு பொருளை தானே எடுக்கணும். ஒரு சேரு, ஒரு என்ன சொல்லுவான், இந்த சேரை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவோம், சேரை தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அந்த நிலைமை தான் நம்ம என்ன இந்த உடம்புக்கு. அந்த அடிப்படையில் நம்மளுடைய ஆயுளை நம்ம எப்படி கழித்தாய் நல்லா கேட்கும்போது நம்மளுடைய ஆயுளை யாரெல்லாம் நீ வணங்கத்தான் எங்களை படைச்ச, அதைத்தான் யாரெல்லாம் நான் நிறைவேற்றினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அடுத்தது ரெண்டு விஷயம், நாம வளர வளர என்ன செய்யும், அதுவும் வளரும். என்னமா அது? கல்வி, அப்புறம் நல்ல அமல். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நம்மளுடைய அமலும் நம்ம அறிவும், கல்வியும் அதுல வரும், அமல். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வளர வளர அமலும் வளரணும், நம்ம அறிவும் வளரணும். சொல்லுவாங்க இல்லையா, ஆள் வளர்ந்தது போல அறிவு வளரலன்னு. அடுத்து ஒரு கேள்வி கேட்போம், தலையில என்ன களிமண்ணா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்போம். செயல்படுத்தாட்ட உங்களையெல்லாம் பார்த்து நான் கேட்கல, ஏன்னா கொடுமை பெண்கள் எல்லாம் அவலியாக்கள், உங்களையெல்லாம் சொல்லல. பொதுவா ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அல்லாஹு தஆலா நம்மளுடைய மூளைய குறு மணல்ல தான் படைச்சிருக்கானா. மணல் குறு 7 வகையான மண்கள்ல தான் நம்மளை படைச்சிருக்கான். அதுல குறு மணல்ல தான் படைச்சிருக்கானா. அதனாலதான் நம்மளுக்கு எப்பவுமே அது விழிப்புணர்வோடு இருக்கு. அது ஆர்டர் போடுறதுதான் மற்றதெல்லாம் வேலை செய்யுது. நம்மளை தூங்க வச்சு உடல் உறுப்புகளை எல்லாம் ரெஸ்ட் எடுக்க வச்சு மூளை மட்டும் இயங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம காலையில முழிப்போம். நம்ம தூங்குறதோட நம்ம உறுப்புகள் தூங்குறதோட அதுவும் சேர்ந்து தூங்கிருச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல நம்ம அமல்களை வளர்க்கிறோமா, நம்ம அறிவை வளர்க்கிறோமா? நேற்றைய தினம் நம்ம எத்தனை ரக்காயத்து தொழுதோம், அதே தொழுகை இன்றைய தக இருக்கா, கூடுதலாக இருக்கா? இப்ப நம்மளுக்கு ஒரு ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டா என்ன செய்வோம்? அமலும் கூடிரும், அறிவும் கூடிரும். உலக பிரச்சனைகள் வந்துட்டா, என் மகளுக்கு கல்யாணம் முடியணும், நல்ல மாப்பிள்ளை பொண்ணு அமையணும், என்ன சூறா போத, குழந்தை பிறக்கணும், என்ன அமல் செய்ய, அறிவும் கூடும் அமலும் கூடும். அந்த காரியம் முடிஞ்சிட்டா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். இதுக்கு பேர் அமல் கூடுறதா அறிவு கூடுறதா? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் இல்லாம தந்தை இல்லாம பாட்டனாரிடம் வளர்ப்பு 8 வயசு வரைக்கும் வளர்ந்து, பெரிய தந்தையிடம் வளர்ந்து, அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கை 25 வயது வரைக்கும் கல்சார் அலிலாத்தால கரம் பிடிக்கிற அந்த 25 வயது வரையிலும் ஒரு இளைய வாழ்க்கை தானே அது, இளைய தலைமுறை தானே, இளமையில துள்ளல் இருக்கும் இல்லையா? அதுல ஒரு தவறுகளை கூட அவர்களிடம் காணவில்லை என்று முபசிரியர்கள் எழுதுகிறார்கள். 63 வருடங்கள் வர பொய்யே பேசியதில்லை நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அவர்களுடைய உம்மத்துமாருக பொய்யை தவிர வேற எதுவும் பேசுனதே இல்லை. நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம அறிவும் வளரணும், நம்மளுடைய அமலும் வளரக்கூடியதாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில அமலை வளர்த்திருக்கோமா, அறிவை வளர்த்திருக்கோமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். ஆனா உலக அறிவுல நல்லா வளர்ப்போம்.
யார்கிட்டையும் நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்ல பயந்து கிடக்கும், வெக்கமா இருக்கும். அதே நேரத்துல குர்ஆன் ஓத தெரியலன்னு சொல்றதுக்கு வெக்கப்பட மாட்டோம். எங்க அம்மா அத்தை ஓத வைக்கல, இதை மட்டும் அப்படி சொல்ல மாட்டோம், ஆனா அதை சொல்லிடுவோம். அப்ப ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கிளாஸுகள் இருக்கு, ஒவ்வொரு இடங்கள் இருக்கு, உலக கல்வி கத்துக்கொள்ளக்கூடிய எல்லா இடங்களும் இருக்கு. ஆனா நம்ம மார்க்க கல்வியில மட்டும்தான், மார்க்க அறிவுல மட்டும்தான் ஒழுக்கமும் சுத்தமும் இருக்கு. சுபஹானல்லாஹ். அந்த அடிப்படையில நம்ம அமலும் ஆயுளும் நம்ம அறிவு எப்படி வளருதுங்கிறத ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது ரெண்டு விஷயம் எல்லாருக்கும் பயம் தரும். எல்லாருக்கும் பயம் தரும்னா கியாமத்து நாள்ல யாரு தாய் தந்தை ஓடுவாங்க, மனைவியும் கணவனை விட்டு ஓடுவாங்க, பிள்ளைய தாய் தந்தையை விட்டு ஓடுவாங்க, விரண்டோடும் நாள் கியாமத்து நாள். எல்லாருக்கும் நம்ம உதவக்கூடிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா நற்குணம். யார் தெரியாதவர்களையும் இந்த நற்குணத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா ஒண்ணு சேர்ப்பான். அடுத்தது பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை. அது யாரா இருந்தாலும் சரி, என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். உடலால, உயிரால, பொருளால, எல்லா மூணுலையும் முடியல, என்னுடைய வார்த்தையால, அதுலயும் முடியல, நம் சிரிப்பால. இதுக்கு எல்லாம் உதவி தானே. காசு பணத்தை கொடுப்பது மட்டும் உதவி கிடையாது, அன்போட நேசிக்கிறதும் ஒரு உதவி தானே. நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு தான் ஒரு விதமான இக்கட்டு. அன்னை கல்ஜார் இல்லாதால மரணிச்சுட்டாங்க, இவங்களுக்கு ஆதரவா இருந்த அபுத்தாலிபை மரணிச்சுட்டாங்க, நம்ம என்ன செய்யறதுன்னு தத்தளிப்பு தாயிப்புக்கு போறாங்க. தாயிப்புல விரண்டோடி விரட்டி விடுறாங்க. அத்தனையும் தாங்கிக்கிட்டு அல்லாட்ட என்ன சொன்னாங்க, யா அல்லாஹ் என்னை இப்படி ஆக்கிட்டியே, நான் மார்க்கத்தை தானே எத்தி வைக்க போனேன் அப்படின்லாம் புலம்புனாங்களா? என்ன சொன்னாங்க? தாயிப்புல இருந்து வரையில அந்த கல்லுல உட்கார்ந்து அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய சக்தி எல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆனா உன் சக்தி எல்லாம் அப்படியே இருக்கு. கேட்ட துவா, கேட்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அவங்க அவங்களுக்காக கேட்டாங்களா? அந்த தாயிப் நகரத்தை அப்படின்னு நான் நசுக்கி அவ்வளவு பேரையும் இதாக்கிறேன் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லும் போது கூட என்ன சொன்னாங்க, இவர்கள் இல்லை என்றாலும் இவர்களுடைய சந்ததிகள் ஈமான் கொள்ளும்னாங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு தாயிப்பு போனாலே அது ஒரு தனி மகிழ்ச்சி இல்லையா? இது ரசூல்லா கேட்ட துவா தானே. இது அங்க மட்டுமா உதவி? நம்ம தாயிப்பு போய் பார்த்துட்டு எவ்வளவு நல்லா இருக்கு ரசூல்லா கேட்ட துவா, அதுவும் ரொம்ப உதவி தானே. அந்த இடத்துல போய் நிக்க இல்லாம எத்தனை சகாபாக்களை நினைவு வருது, எத்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நினைவுகள் அங்கே அந்த இடத்துக்கு போய் வராம வர்றவங்க யாராவது இருக்கமா? அப்ப இதெல்லாம் அவர்கள் செஞ்ச உதவி தானே. அப்ப அந்த உதவியை பெறக்கூடிய நாம யாரு யாருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம்?
அதாவது உதவி செய்பவர்கள் சொல்லி காட்டக்கூடாது, எந்த உதவியும் நம்ம சொல்லி காட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நான் செஞ்சனே, நன்றி இல்லாம அவங்க போயிட்டாங்களே, எல்லாம் பாதுகாக்கணும், அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கானே, நம்ம எப்போ இருக்கா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லுவோம். எந்த நேரம் அவன் செய்யக்கூடிய அந்த நியமத்துக்கெல்லாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கமா அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போம். நம்மளுடைய நற்குணம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளேந்தி அனைவரையும் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு கூப்பிடல, அவங்களுடைய குணத்தை கொண்டுதான் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்தை பரவ வச்சாங்க. மக்காவுல இருந்து மதீனா போறாங்க. போன உடனே என்ன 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 துவாட்ட கேட்டாங்க, ஏன் அல்லாஹ் எங்களுக்கு மக்காவுல இருந்து வந்துட்டோம், எதிரிகளிலிருந்து எங்களை காப்பாத்து, எங்களுக்கு அப்படி இப்படிலாம் துவா கேட்கல, பரக்கத்துக்கு தான் துவா கேட்டாங்க. யாரெல்லாம் மக்காவை விட மதீனாவில் 2 மடங்கு நீ பரக்கத்தை கொடுந்தாங்க. பேரிச்சம்பழத்தை கொண்டு அந்த மதீனா எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒவ்வொரு துவாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நற்குணம், நற்குணத்தின் நாயகருடைய உம்மத்தாக நாம இருக்கோம். நம்மகிட்ட எத்தனை நற்குணம் இருக்கு? உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வரலாறு தான் இது, ஒரு வரலாறு. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு சொல்றாங்க, அலியே, நான் கொஞ்ச நேரம் தனிமையில இருக்க போறேன், நீங்க யாரையும் உள்ள அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனி அறையில இருக்காங்க. இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலாவுக்கு ரசூலை பார்க்கணும்னு ஆசை வந்துருச்சு. சஹாபாக்களுக்கெல்லாம் ரசூலை பார்க்கணும்னு நினைச்சிட்டாங்கடா, மரத்து மேல இருந்தா கூட குதிச்சிருவாங்களாம். மரத்து மேல இருக்கும்போது ரசூலை பார்க்கணும் என்ன வந்துச்சுன்னா அப்பயும் குதிச்சிருவாங்களாம். குதிச்சு ஓடியாந்து ரசூலை பார்க்க வந்துருவாங்க. சுபஹானல்லாஹ். நம்மளும் ஆசைப்படுறோம் ரசூலை பார்க்கணும்னு. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய நினைவிலும் கனவிலும் காணக்கூடிய சக்தியை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ரூஹு பிரியும் நேரத்தில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர கண்டவர்களாக, நாளை மறுமையில் அவர் அருகாமையில் இருப்பவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப உமர் கத்தாப் ரலியல்லாஹு வேகமா ஓடியாராங்க. அலி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, ரசூலை யாரையும் பார்க்க முடியாதுன்னு இருக்காங்க, நீங்க பார்க்க முடியாது. உமர் கத்தாப் ரலியல்லாஹு போயிட்டாங்க. போனாங்க, வீட்டுல இருக்க முடியல, திருப்பி வர்றாங்க, திரும்பவும் அனுப்பிட்டாங்க. மூன்றாவது முறை வர்றாங்க. வந்து பொதுவாகவே உமர் கத்தாப் ரலியல்லாஹு டென்ஷன் பார்ட்டி, வேகமா வந்து என்ன சொல்ற, எங்க நான் வர்ற நேரமா பார்க்க முடியாது பார்க்க முடியாதுன்னு அனுப்புறீங்க, அப்படி என்னதான் யாரோட தான் இருக்காங்க ரசூல்லா, என்னதான் செய்யறாங்க? இப்ப அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, மலக்குமார்களிடம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. அதுக்கு உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா கேக்குறாங்க, மலக்குமார்கள்ட்ட பேசுறாங்கன்னா எத்தனை மலக்குங்க?
அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கு அலி ரலியல்லாஹு சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? 360 மலக்குகளோட பேசிக்கிட்டு இருக்காங்கன்ட்டாங்க. நம்பரோட சொல்லிட்டாங்க. இப்போ உமர் கத்தாப் போயிட்டாங்க. அப்புறம் அவர் சொல்ல வந்ததுக்கு அவங்களை சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. நான் மாதிரி 3 முறை வந்தேன், வந்ததுல அலி ரலியல்லாஹு நீங்க வந்து உங்களை பார்க்க முடியாதுன்ட்டாங்க. நீங்க என்ன செய்யறீங்கன்றதுக்கு மலக்குகளோட பேசிக்கிட்டு இருக்கேன்டாங்க. எத்தனை மலக்குன்னு கேட்டதுக்கு 360 மலக்குமார்கள்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்ன? அலி ரலியல்லாஹு தானே சொன்னாங்க. அலியை கூப்பிடுங்க. இப்ப அலி ரலியல்லாஹு கூப்பிடுறாங்க. அலியே, நான் வந்து யாரையும் பார்க்க வேணாம் நான் அப்படின்னு உங்களை சொன்னேன். நான் மலக்குகளோட இருக்கேன்டோ 360 மலக்குகளோட இருக்கேன்னு உங்கள்ட்ட சொல்லலை, நீங்க எப்படி சொன்னீங்க? அதுக்கு அலி ரலியல்லாஹு சொன்ன பதில், அல்லாஹ் கொடுத்த அறிவை கொண்டு உங்கள் அருகாமையில் வளர்ந்த வளர்ப்பை கொண்டு சொன்ன வார்த்தைகளை கேட்டாருங்க. அல்லாஹ் கொடுத்த அறிவை கொண்டு உங்கள் அருகாமையில் வளர்ந்த வளர்ப்பை கொண்டு ரசூல் தனியாக இருந்தா உங்களை சுத்தி மலக்குமார்கள் தானே இருப்பாங்க. 360 மலக்குன்னு எப்படி சொன்னீங்க? ஒரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா 360 மலக்குகளை காவலா தந்திருக்கேன் இல்லையா? அப்ப உங்களை சுற்றி 360 மலக்குகள் தானே இருப்பாங்க, அதை வச்சு சொன்னேன் நபியேன்ட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த வார்த்தைக்கு அலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துவா என்ன தெரியுமா? அலியே, உங்கள் அறிவை அல்லாஹ் மார்க்கத்தின் பக்கம் அதிகப்படுத்துவானாக. அறிவின் பட்டணம் நான் என்றால் அதில் தலைவாசல் அலியாகும்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இப்ப நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அறிவை நம்ம எதை எதுக்கெல்லாம் அந்த நற்குணங்களை என்ன சொன்னாங்க? 360 நற்குணத்துக்கு தான் சொல்ல வருது. இப்ப நம்ம ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா 360 நற்குணத்தை அல்லாஹ் தந்திருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த நற்குணங்களுக்கு சொந்தக்காரவங்க. அவங்க அருகாமையில் இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா 360 நற்குணத்துக்கு சொந்தக்காரவங்க. இன்னைக்கு நம்ம நற்குணம் எத்தனை நம்மகிட்ட இருக்கு? எத்தனையை நம்ம தொலைச்சிருக்கோம்? எத்தனையை நம்ம காணாமாக்கியிருக்கோம்? எத்தனையை நம்ம கையில வச்சிருக்கோம்? பிறருக்கு எத்தனையை கொடுக்குறோம்? இன்னைக்கு சலாம் கூட சிரித்த முகத்தோட சலாம் சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கோம்? முழுமையா சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கோம்? நாம இந்த மஜ்லிஸ் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து உங்களுக்கு நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு சில பேரை தவிர இன்னமும் பாதி சலாம் சொல்லக்கூடியவர்கள் தான் நிறைய பேர் இருக்கோம். நல்லா கவனிச்சு பாருங்க. நம்ம சலாம் சொல்லும் போது நம்ம எப்படி சொல்றோங்கிறத கவனிச்சு பாருங்களேன். சலாம்ங்கிறது ஒரு துவா, ஒரு இபாதத். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் பிறர், அதாவது என்ன, பிறருக்கு உதவுவதும் நற்குணமும் ரெண்டு விஷயம் என்ன செய்யும், எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய விஷயமாக இருக்கு அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, அடுத்தவர்கள் அனைவருக்கும் இடையூறு தரும் இரண்டு விஷயம். இடையூறு தரும்னா சிரமம் கொடுக்கும். இடையூறுனா சிரமம் தானே. இடையூறு சிரமம் கொடுக்கக்கூடிய ரெண்டு விஷயம் சொல்லலாமா?
என்னை கை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்க அதிகமா பேசுறீங்கன்னு. இல்ல, சரி. போராமையும் கோபமும் இது எல்லாருக்குமே புறம் பேசுறதுல அவங்களுக்கு தெரியாது. புறம்ங்கிறது என்ன, அவங்க இல்லாத நேரத்துல தானே பேசுறது. கோபம் வந்து ஒரு மனிதருக்கு இடையூறு தரும் இல்லையா? எப்படிப்பட்ட அன்பு செலுத்தக்கூடியவர்கள் நீங்க கோபமா சொல்லி பாருங்களேன், எப்படி இருக்கும்? இவங்க அவங்க பேரு ஒரு பெரியார் பேர், அவங்கள ஒரு பெரிய இறைநேசர் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் சில பேர் போய் கேட்குறாங்க, ஒருத்தரை தலைமையாக்கி போய் கேட்குறாங்க, நீங்க திக்ர் செய்யறீங்க, அல்லா அல்லான்னு திக்ர் செய்யறீங்க, சுபஹானல்லா சுபஹானல்லான்னு திக்ர் செய்யறீங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் திக்ர் செய்யறீங்க, அப்படி செய்யும் போதெல்லாம் உங்க உடம்புல சிலிப்பு ஏற்படுது, இந்த காரியம் நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி அல்லான்னு சொல்லிட்டா அது நிறைவேறிடுமா? அந்த வார்த்தைக்கு என்ன அவ்வளவு ஆற்றலா இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இவங்கெல்லாம் ஆமாங்கிறாங்க. அது எப்படி நிரூபிப்பீங்க, எங்களுக்கு நிரூபிச்சு காட்டுங்கிறாங்க. அதுக்கு டக்குன்னு இவங்க சொல்றாங்க, ஓரமா போய் உட்காரு கழுதேண்டாங்க. அந்த மனிதரை பார்த்து ஓ கழுதேண்டாங்க. அவருக்கு வந்துச்சே போவோம், என்னைய போய் இந்த வார்த்தையை சொல்லிட்டீங்களேன்னு குதியா குதிக்கிற. அப்பதான் உங்க பெரியார் சொன்னாங்களா, நான் உன்னை ஒரே ஒரு வார்த்தை தானே கழுதேன்டேன், உன் உடம்புல இத்தனை ரியாக்ஷனை காட்டிருச்சுல, எல்லா ரியாக்ஷனும் உனக்கு வந்துருச்சுல, அப்ப படைச்ச ரப்ப நான் அல்லான்னு கூப்பிட்டா எனக்கு ரியாக்ஷன் நடக்காதா? புரியுற மாதிரி இருக்கா? அப்ப ஒரு மனிதனுக்கு கோபத்தை ஊட்டுறதும் அந்த கோபத்தை தணிக்கிறதும் நம்ம கையில இருக்கு. அப்ப இடையூறு தரக்கூடிய விவரம்னா கோபத்தோட ஒரு மனிதரை அணுகணும்னா அவங்க வருமா? அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் கோபத்தை குறைத்து போராமையே இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருக்கும். கோபம் வந்து நம்ம அமல்கள்ல குறைக்கிறதுல தந்தையாக இருந்தா, போராமை என்பது தாயாக இருக்கு. நவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் போராமையை தவிர்த்து கோபத்தை விலக்கி நம்மளுடைய அமலை அதிகப்படுத்தி நம்மளுடைய அறிவை அதிகப்படுத்தி நம் வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சீரமைக்க அருள் புரிவானாக என்ற துவாவோட நம்மளுக்கு அறிவுக்கு விருந்தாக.